ஒரு எட்டியாஸ் ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கள். 2018 single owner, company service record, 1.70 ஓடி இருக்குது. 4 டயர் புது டயரு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 6.55 கேட்குறாங்க. ஒரு 6.50, ஒரு 6.45க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். யாருக்கா தேவைன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு எட்டியாஸ் ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கள். 2018 single owner, company service record, 1.70 ஓடி இருக்குது. 4 டயர் புது டயரு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 6.55 கேட்குறாங்க. ஒரு 6.50, ஒரு 6.45க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். யாருக்கா தேவைன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு எட்டியாஸ் ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கள். 2018 single owner, company service record, 1.70 ஓடி இருக்குது. 4 டயர் புது டயரு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 6.55 கேட்குறாங்க. ஒரு 6.50, ஒரு 6.45க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். யாருக்கா தேவைன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.